அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சூர்யா. எனக்கு தற்போது இருபத்தி ஆறு வயது ஆகிறது. நான் நாகை மாவட்டம் வேதாரண்யத்தை அடுத்த வேட்டைக்காரனிருப்பு சடையன்காடு பகுதியில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் தேவேந்திரன். அவருக்கு நாற்பத்தி ஏழு வயது ஆகிறது. எனக்கும் என் கணவனுக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு வயதுகள் வித்தியாசம். என் கணவர் தற்போது கீரையூர் ஒன்றிய திமுக கவுன்சிலராக இருக்கிறார். என்னுடைய வீட்டின் ஏழ்மையை பயன்படுத்தி தேவேந்திரனின் வீட்டார் கட்டாய திருமணம் செய்து வைத்து விட்டனர். திருமணமானதிலிருந்தே நான் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்து வந்தேன். எனக்கு குழந்தைகள் இல்லை. என் கணவனுக்கு நாற்பத்தேழு வயது ஆகிவிட்டதால் என்னுடைய இளமை பருவமே வீணாகி கொண்டு இருந்தது. இதனால் நான் கடுமையான மனவேதனையில் இருந்தேன். நான் அடிக்கடி சோர்வாகவும் கவலையாகவும் இருப்பதை பார்த்த எங்களுடைய வீட்டில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக வேலை பார்த்து வந்த அதே பகுதியை சேர்ந்த இன்ஜினியரான சந்திரசேகர், வயது முப்பத்தி ரெண்டு என்பவர் எனக்கு ஆதரவாக பேசி வந்தார். அவருடைய அன்பான வார்த்தைகள் அவர் மீது எனக்கு ஒரு ஈர்ப்பையும் ஏற்படுத்தியது. நான் வயதான ஒருவரை திருமணம் செய்து கொண்டதால் என் வாழ்க்கையே நாசமாகிவிட்டது என அவரிடம் நான் அடிக்கடி சொல்லி வந்தேன். அதன் பிறகு எனக்கும் அவருக்கும் ஏற்பட்ட இந்த பழக்கமானது தகாத உறவாக மாறியது. அதன் பிறகு என் கணவனுக்கு தெரியாமல் நானும் சந்திரசேகரனும் அடிக்கடி உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். நாற்பத்தேழு வயது கணவனை கட்டி கொண்டதால் என்னுடைய வாலிபமே வீணாகிவிட்டது என நினைத்தேன். ஆனால் அதன் பிறகு இன்ஜினியரான சந்திரசேகருடன் ஏற்பட்ட பழக்கமானது எனக்கு எனக்கு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற ஆசையை கொடுத்தது. என் கணவனும் அடிக்கடி வேலை விஷயமாக வெளியே செல்வதால் வீட்டில் வேலை செய்து வந்த சந்திரசேகரனுடன் நான் அடிக்கடி உல்லாசம் அனுபவித்து வந்தேன். நாட்கள் செல்ல செல்ல என்னுடைய நடத்தையிலும் சந்திரசேகரனுடைய நடத்தையிலும் என் கணவனுக்கு சந்தேகமும் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் அவர் ஒரு நாள் வீட்டை விட்டு வேலை இருப்பதாக வெளியே சென்றவர் திடீரென வீட்டுக்கு வந்துவிட்டார். அப்போது நானும் சந்திரசேகரனும் தனிமையில் இருப்பதையும் அவர் பார்த்து விட்டார். எங்கள் இருவரையும் பார்த்து அவர் கண்டிக்கவும் செய்தார். என்னுடைய வாழ்க்கையை நாசமாக்கியது மட்டுமல்லாமல் தற்போது என்னுடைய கள்ளக்காதலுக்கும் என் கணவன் தடையராக இருப்பதால் நான் அவர் மீது கடும் ஆத்திரத்தில் இருந்தேன். இது குறித்து நான் என் கள்ளக்காதலான சந்திரசேகரிடமும் தெரிவித்தேன். எங்கள் கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய என் கணவனை தீர்த்து கட்டுவது தான் இதற்கு ஒரே வழி என நாங்கள் இருவரும் முடிவு செய்தோம். அதே சமயத்தில் உடனடியாக என் கணவனை கொலை செய்துவிட்டால் நானும் சந்திரசேகரனும் மாட்டிவிடுவோம் என்பதால் அவரை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ பாய்சன் கொடுத்து கொலை செய்ய நாங்கள் முடிவு செய்தோம். அதற்காக சந்திரசேகர் எனக்கு விஷத்தை வாங்கி கொடுத்து வந்தார். நாங்கள் என் கணவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விஷம் கொடுக்க ஆரம்பித்தோம். அதாவது அவர் தினமும் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில், அதாவது என்ன குழம்பாக இருந்தாலும் சரி, சாம்பாரோ அதாவது கறி குழம்போ எந்த குழம்பாக இருந்தாலும் சரி, அவருக்கு நான் கொடுக்கும்போது அதில் கொஞ்சமாக விஷத்தை கலந்து கொடுக்க ஆரம்பித்தேன். அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அதை சாப்பிட்டு சாப்பிட்டு நாளடைவில் அவருடைய கல்லீரல் பாதிப்பட்டது. இதனால் அவருக்கு மஞ்சள் காமாலையும் ஏற்பட்டது.
என் கணவனுக்கு மஞ்சள் காமாலை மற்றும் கல்லீரல் பாதிப்பு ஏற்பட்டதால் நாங்கள் அடிக்கடி மருத்துவமனைக்கு சென்று வந்தோம். கொஞ்ச நாளில் என் கணவனின் உடல்நிலை ரொம்ப மோசமானது. இதனால் அவருடைய உறவினர்கள் திருச்சியில் உள்ள வெல்கர் என்ற ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவதற்காக என் கணவனை அங்கு அனுமதித்தனர். சுமார் பதினைந்து நாட்களுக்கு மேலாக அந்த மருத்துவமனையில் என் கணவன் சிகிச்சை பெற்று வந்தார். அதன் பிறகு என் கணவன் சரியாகி குணமடைந்து வீடு திரும்பினார். இது எங்களுக்கு மேலும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. என் கணவன் எப்படியும் இறந்து விடுவார் என நாங்கள் நினைத்தோம். ஆனால் மருத்துவமனையில் தீவிரமான சிகிச்சை அளித்து என் கணவனின் உடல்நிலையை தேறி அவரை நல்லபடியாக குணப்படுத்தி வீட்டுக்கும் அனுப்பி வைத்து விட்டனர். அதன் பிறகும் நாங்கள் நாங்கள் எப்படியாவது என் கணவனை கொலை செய்ய வேண்டும் என்ற அந்த முடிவிலிருந்து பின்வாங்கவில்லை. மருத்துவமனையில் கூட நாங்கள் விஷம் கொடுத்து என் கணவனை கொலை செய்ததை, கணவனுக்கு விஷம் கொடுத்ததை அவர்கள் கண்டுபிடிக்கவில்லை. இதனால் மீண்டும் நான் அதனை தொடர ஆரம்பித்தேன். காரணம், யாரும் இதை கண்டுபிடிக்கவில்லை என்பதால் நான் மீண்டும் என் கணவனுக்கு கொடுக்கக்கூடிய சாப்பாட்டில், குறிப்பாக சாம்பாரில் அந்த விஷத்தை கலந்து கொடுக்க ஆரம்பித்தேன். மறுபடியும் அந்த நான் கொடுத்த உணவை சாப்பிட்ட என் கணவன் வீடு திரும்பிய கொஞ்ச நாளிலேயே மீண்டும் அவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டது. அதன் பிறகு மறுபடியும் அதே திருச்சியில் உள்ள வெல்கர் மருத்துவமனைக்கு என் கணவனை அழைத்துச் சென்றார்கள். ஆனால் அங்கு என் கணவனின் உடல்நிலையை பரிசோதனை செய்த டாக்டர்கள், முன்பை விட இப்போது உங்களுடைய கணவனின் உடல்நிலை ரொம்ப மோசமாக இருப்பதாகவும் உடனடியாக திருச்சி காவேரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுமாறும் அறிவுறுத்தினார்கள். உடனே என் கணவனின் உறவினர்கள் என் கணவனை திருச்சி காவேரி மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அங்கு சிகிச்சையிலும் சேர்த்தார்கள். ஆனால் அங்கு சிகிச்சையில் சேர்த்த கொஞ்ச நாளிலேயே சிகிச்சை பலனின்றி என் கணவன் பரிதாபமாக இறந்துவிட்டார். என் கணவன் நான் கொடுத்த விஷத்தால் தான் அவர் இறந்துவிட்டார் என்பதை யாரும் கண்டுபிடிக்கவில்லை. அவர் மஞ்சள் காமாலையாலும் கல்லீரல் பாதிப்பாலும் தான் இறந்துவிட்டார் என என்னுடைய உறவினர்கள் அனைவரும் நம்பினார்கள். குறிப்பாக என் கணவனின் உறவினர்கள் எல்லாம் நம்பினார்கள். அதன் பிறகு மருத்துவமனையில் செய்ய வேண்டிய அனைத்து விஷயங்களையும் செய்துவிட்டு என் கணவனான தேவேந்திரனின் சடலத்தை எடுத்து வந்து வேட்டைக்காரனிருப்பு பகுதிக்கு வந்து அங்கிருக்கக்கூடிய ஒரு மயானத்தில் இறுதி சடங்குகளையும் நல்லபடியாக செய்தார்கள். அதன் பிறகு நான் என் மீது எந்த விதமான சந்தேகமும் வரக்கூடாது என்பதற்காக நான் சிறு வயதிலேயே விதவையாகிவிட்டேனே என்ற கவலையுடன் இருந்தேன். ஆனால் என்னுடைய கவலையை நான் ரொம்ப நாள் என்னால் மெயின்டைன் செய்ய முடியவில்லை. என் கணவன் இறந்த இரண்டு வாரங்களுக்கு பிறகு என் கணவனுடைய மொபைல் ஃபோனில் இருந்தே நான் என் காதலான சந்திரசேகரனுடன் சிரித்து பேசி கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில் நான் அதனை நான் ஒரு விஷயத்தை கவனிக்கவில்லை. நான் என் காதலுடன் இருந்த மகிழ்ச்சியின் காரணமாக நான் என்னை சுற்றி என்ன நடக்கிறது என நோட்டமிடவில்லை. அந்த சமயத்தில் என் கணவனின் உறவினரான சதீஷ் கண்ணா நான் ஃபோனில் சிரித்து பேசிக் கொண்டிருப்பதை பார்த்து சந்தேகமடைந்தார். கணவன் இறந்து இரண்டு வாரங்களிலேயே நான் ஃபோனில் சிரித்து பேசுவதை பார்த்து அவர் சந்தேகமடைந்து அவரின் உறவினர்களிடம் இது குறித்து கூறியிருக்கிறார். இதனால் அவர்களுக்கு என் மீது சந்தேகம் ஏற்பட்டது. நான் பேசியது என் கணவனுடைய மொபைல் ஃபோன் என்பதால் அவர்கள் என்னிடம் வந்து, உன் கணவனின் மொபைல் ஃபோனில் நிறைய பேருடைய கான்டாக்ட் இருக்கிறது, அது எங்களுக்கு தேவைப்படுகிறது, அதனால் நாங்கள் அதனை எடுத்துவிட்டு உன்னிடம் திரும்ப கொடுத்து விடுகிறோம், அதன் பிறகு இந்த செல்போனை நீயே பயன்படுத்திக்கொள் என்றும் கேட்டார்கள். நானும் அவர்கள் என்னை கண்காணித்ததையும் என் மீது அவர்கள் சந்தேகம் கொண்டதையும் அறியாமல் நானும் சகஜம் போல எதுவும் தெரியாமல் என்னுடைய கணவனின் செல்போனை எடுத்து அவர்களிடம் கொடுத்து விட்டேன். அப்போது அவர்கள் அந்த செல்போனை ஆய்வு செய்தபோது நான் என் வீட்டில் வேலை செய்த சந்திரசேகருடன் பேசியதை அவர்கள் கண்டுபிடித்து விட்டனர். அதனால் அவருக்கு அவர்கள் மீது சந்திரசேகர் மீது அவர்களுக்கு சந்தேகமும் ஏற்பட்டது. அதனால் என் கணவனின் உறவினர்கள் என் க காதலனான சந்திரசேகரனை பிடித்து முறைப்படி விசாரித்தனர். அப்போது அவரிடம் சந்திரசேகர் எதுவுமே வாய் திறக்கவில்லை. ஒரு கட்டத்தில் இவனை இப்படி விசாரித்தால் வேலைக்காகாது, இவனை போலீசாரிடமே ஒப்படைத்துவிட வேண்டும் என காவல்துறைக்கு ஃபோன் செய்து என் காதலனை அவர்களிடம் பிடித்து கொடுத்து எங்களை தேவேந்திரனை சந் இறப்பில் எங்களுக்கு சந்தேகம் இருப்பதாகவும் இவனுக்கும் அவருடைய மனைவிக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறது என்றும் போலீசாரிடம் கூறிவிட்டார்கள். அதன் பிறகு வேட்டைக்காரனிருப்பு போலீசார் என் காதலனை அழைத்து வந்து அவர்களின் பாணியில் விசாரணை மேற்கொண்டார்கள். அதன் பிறகுதான் என் காதலன் அனைத்து உண்மைகளையும் போலீசாரிடம் தெரிவித்து விட்டான். எனக்கும் அப்போது சந்திரசேகரன் அளித்த போலீசில் அளித்த வாக்குமூலத்தில், நான் தேவேந்திரன் வீட்டில்தான் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக வேலை செய்து வரேன். அவருக்கு சமீபத்தில்தான் அவரை விட இருபத்தி ஒரு வயது குறைவான சூர்யா என்புடன் திருமணம் நடந்தது. ஆனால் திருமணமானதிலிருந்தே அந்த பெண் சோகமாகவே இருந்தாள். அவளுக்கு இந்த திருமணத்தில் விருப்பமில்லை என்பதையும் நான் அறிந்தேன். மேலும் அந்த அவர்களுக்கு குழந்தையும் இல்லை. மேலும் வயது வயது வித்தியாசம் அதிகமாக இருப்பதால் ஏழ்மையின் காரணமாக இந்த தரும் திருமணம் நடந்திருப்பதாகவும் இதனால் அந்த பெண் கவலையுடன் இருப்பதையும் நான் அறிந்தேன். அதன் பிறகு அந்த பெண்ணுடன் அடிக்கடி அன்பாக பேசி பழகவும் ஆரம்பித்தேன். அதுவே எங்களுக்குள் நெருக்கத்தை ஏற்படுத்தியது. பின்னாளில் அதுவே எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. அதன் பிறகு தேவேந்திரன் வீட்டில் இல்லாத சமயங்களில் நானும் சூர்யாவும் அடிக்கடி உல்லாசமாக இருக்க ஆரம்பித்தோம். ஒரு நாள் என்னுடைய முதலாளியான தேவேந்திரனுக்கு இந்த விவகாரம் தெரிந்துவிட்டது. அவர் எங்களை கண்டிக்கவும் ஆரம்பித்தார். ஏற்கனவே சூர்யா அவருடைய கணவனான தேவேந்திரன் மீது கடும் ஆத்திரத்தில் இருந்தார். தன்னுடைய ஏழ்மையை பயன்படுத்தி தன்னுடைய வாழ்க்கையை சீரழித்து விட்டார்களே என்று. தற்போது எங்களுடைய தகாத உறவுக்கும் அவர் இடையூறாக இருந்ததால் அவரை கொலை செய்ய நாங்கள் முடிவு செய்தோம். அதன்படி நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு சாம்பாரில் மற்றும் பிற உணவு விஷயங்களில் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு விஷத்தை கொடுத்தோம். அது நாளடைவில் அவருடைய கல்லீரலை பாதித்து விட்டது. அதன் பிறகு அவருக்கு மஞ்சக்காமலையும் ஏற்பட்டது. எப்படியும் அவர் இறந்து விடுவார் என நாங்கள் நினைத்தோம். ஆனால் மருத்துவமனையில் தீவிரமான சிகிச்சை அளித்து அவரை குணப்படுத்தி அனுப்பிவிட்டார்கள். இருந்த போதிலும் நாங்கள் தொடர்ந்து அவருக்கு ஸ்லோ பாய்சன் கொடுத்து கொண்டே தான் இருந்தோம். அதன் பிறகு அவருடைய உடல்நிலை மேலும் மோசமடைந்து சிகிச்சை பலனின்றி அவர் இறந்துவிட்டார். அதனால் நாங்கள் தான் அவரை திட்டமிட்டு கொலை செய்தோம் என்பதை யாரும் கண்டுபிடிக்கவும் இல்லை. குறிப்பாக அவர் உறவினர்களுக்கு எங்கள் மீது சந்தேகமும் வரவில்லை. நானும் அவருடைய வீட்டிலேயே வேலை செய்வதால் நாங்கள் இருவரும் உல்லாசமாக இருப்பது யாருக்கும் தெரியவும் இல்லை, யாருக்கும் சந்தேகத்தையும் ஏற்படுத்தவில்லை. எங்களுடைய தகாத உறவு தொடர்ந்து கொண்டிருந்தது. ஆனால் எப்படி நாங்கள் மாட்டினோம் என்று எங்களுக்கே தெரியவில்லை எனவும் சந்திரசேகரன் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்தார்.
அதையடுத்து போலீசார் அவருடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் தேவேந்திரனின் மனைவியான என்னை சூர்யாவையும் கைது செய்தனர். அது எங்களிடம் நடத்தப்பட்ட இந்த விசாரணைக்கு பிறகு குற்றவாளிகள் என எங்கள் இருவரையும் வேதாரண்யம் மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினார்கள். எங்களை விசாரித்த நீதிபதியான லீச்சி என்னை, அதாவது சூர்யாவான என்னை திருச்சி மகளிர் சிறையிலும் என் காதலான சந்திரசேகரனை சீர்காழி கிளை சிறையிலும் காவலில் வைக்க உத்தரவிட்டார். நாகை அருகே வேலைக்காரனுடன் ஏற்பட்ட தகாத உறவின் காரணமாக கட்டிய கணவனையே ஸ்லோ பாய்சன் கொடுத்து மனைவி கொலை செய்து நாடகமாடிய சம்பவமானது தற்போது எங்கள் கிராம மக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் கவலையையும் ஏற்படுத்தியிருக்கிறது.